வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து இருபத்தி ஏழாம் தலைப்பு வெளிப்படையும் கமுக்கமும் உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். ஒளிவு மறைவின்றி, உயர்வு தாழ்வின்றி, ஒதுங்குதல் ஒதுக்குதலின்றி ஒரே நோக்கில் ஒரே களத்தில் ஒன்றுபட்டு இயங்க வேண்டியவர்கள் வெளிப்படையாய் ஒருங்கிணைந்து இயங்குவது சனநாயகத்தின் சிறப்பு கூறுகளுள் ஒன்றாகும். அதாவது சனநாயகத்தின் பண்பு கூறுகளுக்குள் வெளிப்படை என்பது மிக உயர்ந்த சிறப்பு வாய்ந்த இன்றியமையாத ஒரு பண்பு நிலையாகும். வெளிப்படையான கொள்கை கோட்பாடுகள், வெளிப்படையான நோக்கங்கள் குறிக்கோள்கள், வெளிப்படையான உரையாடல்கள், வெளிப்படையான கருத்தாய்வுகள், வெளிப்படையான செயல் திட்டங்கள், வெளிப்படையான சட்டம் விதிமுறைகள் மற்றும் வெளிப்படையான செயற்பாடுகள் என ஒவ்வொரு அசைவும் நகர்வும் வெளிப்படையானவையாக அமைவது மட்டுமே சனநாயகத்தின் சிறப்பாக அமையும். அதாவது எதிலும் வெளிப்படை, எங்கும் வெளிப்படை, எப்போதும் வெளிப்படை என்பதே சனநாயகத்தின் அடிப்படை. வெளிப்படையாய் இல்லாத, வெளிச்சமாய் இல்லாத எந்த ஒன்றும் நம்பிக்கைக்கும் பாதுகாப்புக்கும் உரியதாக விளங்காது அல்லது இயங்காது. வெளிச்சமும் வெளிப்படையும் தான் ஐயத்திற்கும் அச்சத்திற்கும் இடமளிக்காது, தயக்கத்திற்கும் தேக்கத்திற்கும் வாய்ப்பளிக்காது. மாறாக நம்பிக்கைக்கும் பாதுகாப்புக்கும் உறுதியளிக்கும். நம்பிக்கையும் பாதுகாப்பும் சனநாயகத்தின் விளைச்சல்களாகும். அத்தகைய நம்பிக்கை மற்றும் பாதுகாப்புக்கு வெளிப்படையும் வெளிச்சமும் இன்றியமையாதவையாகும். ஒளிவு மறைவு, இருட்டு திருட்டு, ஒதுங்குதல் ஒதுக்குதல் போன்றவை நம்பிக்கைக்கும் பாதுகாப்புக்கும் எதிரானவை. ஆதலால் அவை சனநாயகத்திற்கு முற்றிலும் பகைமையானவை. வெளிச்சமும் வெளிப்படையும் மேலோங்கும் சூழல்களில் சனநாயகத்தின் பகைமை கூறுகளால் வேர்கொள்ள இயலாது. சனநாயகத்தின் வேர்கள் மட்டுமே விரவி பரவி வளர்ச்சியுற்று வலிமை பெறும். அதாவது சனநாயகத்தின் வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் வெளிச்சமும் வெளிப்படையும் இன்றியமையாத தேவைகளாகும். சனநாயகத்தின் அனைத்து நடைமுறைகளிலும் வெளிச்சமாய் வெளிப்படையாய் இருப்பதும் இயங்குவதும் எவ்வளவு இன்றியமையாதவையோ அதைவிட அவை எத்தகைய தளத்தில் எத்தகைய வரம்பில் அவ்வாறு இருத்தல் வேண்டும், இயங்குதல் வேண்டும் என்பதும் மிகவும் இன்றியமையாததாகும். எந்த ஒன்றுக்கும் பகைமை உண்டு, பகைமையினால் எதிர்ப்பு உண்டு. பகைமையின்றி எதிர்ப்பின்றி எந்த ஒன்றும் இயங்காது. இயங்கும் ஒவ்வொன்றும் எங்கும் எப்போதும் எதிர்ப்பையும் மோதலையும் எதிர்கொண்டவாறே உள்ளன. இயங்குதல் என்பதே எதிர்ப்பும் மோதலுமே ஆகும்.
அத்தகைய எதிர்ப்பையும் மோதலையும் மீறி வெற்றிகரமாக இயங்குவது கையாளப்படும் செயல் திட்டங்கள் மற்றும் செயல் தந்திரங்களை பொறுத்தே அமையும். அத்தகைய செயல் தந்திரங்களை கொண்ட செயல் திட்டங்கள் முழுமையான அளவில் வெளிச்சமானதாகவும் வெளிப்படையானதாகவும் இருக்க வாய்ப்பிருக்காது. எதிர்ப்பும் மோதலும் உள்ள பகைமை தளத்தில் எதுவும் முற்றிலும் வெளிப்படையாக இயங்குதல் இயலாது. பகைவர்களால் எளிதில் அறிந்து கொள்ளக்கூடிய எதுவும் செயல் தந்திரமாக இருக்காது. பகைவர்கள் எதிர்பார்க்கிற அல்லது ஊகம் செய்கிற ஒன்றை வெளிப்படையான செயல் திட்டமாக அறிவிக்கிற போது அதனை பகைவர்களால் எளிதில் முறியடித்து விட முடியும். அவ்வாறின்றி எதிர்ப்பை முறியடித்து பகையை வீழ்த்துவதற்குரிய செயல் தந்திரங்களை கையாளுதல் இன்றியமையாத தேவையாகும். ஒளித்தும் மறைத்தும் எதிரிகளை வீழ்த்தும் செயல் திட்டங்களே உத்திகள் மற்றும் செயல் தந்திரங்கள் எனப்படுபவை ஆகும். ஒளிவு மறைவு இல்லாமல் உத்திகள் மற்றும் செயல் தந்திரங்கள் இல்லை. ஒளிவு மறைவு என்பது சனநாயகத்தின் பகைமை கூறுகளே ஆகும். அத்தகைய ஒளிவு மறைவு செயல் தந்திரங்களில் இன்றியமையாத கூறுகளாகவும் அமையும். அதாவது இலக்கை எட்டுவதற்கான செயல் திட்டங்களில் செயல் தந்திரங்களை கையாள வேண்டியது தவிர்க்க முடியாததாகும். அத்தகைய இலக்கை எட்டுவதற்குரிய செயல் தந்திரங்களை வகுக்கிற போது ஒளிவு மறைவு என்பதும் தவிர்க்க இயலாததாக அமைகிறது. எதிர்ப்பை பகையை வீழ்த்தி சனநாயகத்தை வென்றெடுப்பதற்கு ஒளிவு மறைவுடன் கூடிய செயல் திட்டங்களை கையாளுவதுதான் செயல் தந்திரமாகும். செயல் திட்டங்களை வரையறுக்கும் நிலையில் பகைமை தளமறிந்து பகைமையின் வலிமை அறிந்து அதனை முற்றிலும் வீழ்த்தும் வகையில் வெளிப்படையானதாகவும் மறைமுகமானதாகவும் வகுத்திட வேண்டியது தேவையாகும். அதாவது வெளிப்படையான செயல் திட்டங்களுடன் மறைமுக செயல் திட்டங்களையும் வரையறுக்க வேண்டியது தவிர்க்க இயலாததாகும். பகைவர்களும் அறிந்து கொள்ளும் வகையிலான பொது செயல் திட்டங்களை வெளிப்படையான செயல் திட்டங்கள் எனவும், பகைவர்கள் அறிந்து கொள்ளக்கூடாத குறிப்பான சில செயல் திட்டங்களை செயல் தந்திரங்களை உள்ளுறைவாக கொண்ட சில செயல் திட்டங்களை மறைமுக செயல் திட்டங்கள் எனவும் அறியலாம். இத்தகைய ஒளிவு மறைவுடன் கூடிய செயல் திட்டங்களான பகைவர்களால் எளிதில் ஊகிக்க முடியாத செயல் தந்திரங்களை கொண்ட செயல் திட்டங்களான மறைமுக செயல் திட்டங்களும் வெளிப்படையான செயல் திட்டங்களைப் போலவே சனநாயகத்தினை வென்றெடுப்பதற்கு அல்லது உரிய இலக்கை எட்டுவதற்கே ஆகும். மறைமுக செயல் திட்டங்கள் எதிரிகளை வீழ்த்துவதற்கு மட்டுமே உரியது என கூற இயலாது. எண்ணியதை அடைந்தே தீர்வது, இலக்கை தொட்டே தீர்வது என்னும் வகையிலான நடவடிக்கைகளை மறைமுக செயல் திட்டங்களின் அடிப்படையாகும். தனி மனிதனின் அன்றாட வாழ்விலும் இத்தகைய மறைமுக செயல் திட்டங்கள் அவனை இயக்கிக் கொண்டே இருக்கும். அதாவது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வெளிப்படையான செயல் திட்டங்களும் மறைமுகமான செயல் திட்டங்களும் உண்டு.
மறைமுக செயல் திட்டங்கள் இல்லாத மனிதர்களே இல்லை எனலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு வகையிலான மறைமுக செயல் திட்டங்கள் உண்டு. அன்றாட நோக்கங்கள், அன்றாட குறிக்கோள்கள், அன்றாட இலக்குகள் என ஒவ்வொரு மனிதனுக்கும் அன்றாட செயல் திட்டங்கள் உண்டு. அதேபோல குறுகிய கால மற்றும் நீண்டகால செயல் திட்டங்களும் உண்டு. அவற்றை நிறைவேற்றும் களத்தில் ஒவ்வொருவரும் வெளிப்படையான மற்றும் மறைமுகமான செயல் திட்டங்களை கையாள வேண்டியது தவிர்க்க இயலாததாகும். அதாவது மறைமுக செயல் திட்டங்கள் ஒவ்வொரு தனிநபரின் அன்றாட நடவடிக்கைகளிலும் உள்ளன. ஓர் அமைப்பு அல்லது நிறுவனத்திற்கு மட்டுமே அத்தகைய மறைமுக செயல் திட்டங்கள் உண்டு என்பதில்லை. வெளிப்படையான செயல் திட்டங்கள் உள்ள ஒவ்வொன்றிலும் மறைமுக செயல் திட்டங்களும் இடம்பெற்றிருக்கும். இவ்வாறு மறைமுக செயல் திட்டங்களை கொண்டிருப்பது செயல் தந்திர நடவடிக்கைகளே ஆகும். பகைவர்கள் அறியாத வகையில் அல்லது பகைவர்கள் ஊகிக்க முடியாத வகையில் பகைவர்களுக்கு எதிராக வரையறுக்கப்படும் செயல் திட்டங்கள் மட்டுமே மறைமுக செயல் திட்டங்கள் என கருதிட இயலாது. ஒருமித்த கருத்துள்ளவர்களுக்கிடையில், ஒரே அமைப்பை சார்ந்தவர்களுக்கிடையில், தோழமை சக்திகளுக்கிடையில், அதாவது நட்பு தளத்தில் வரையறுக்கப்படும் செயல் திட்டங்களிலும் மறைமுக செயல் திட்டங்கள் இருப்பது இயல்பே ஆகும். ஒரே குடும்பத்தில் உள்ளவர்களுக்கிடையிலும் அத்தகைய மறைமுக செயல் திட்டங்கள் இருப்பது தவிர்க்க இயலாததாகும். வரையறுத்து கொண்ட நோக்கத்தை அல்லது குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கு அல்லது இறுதி இலக்கை எட்டுவதற்கு எத்தகைய நிலையிலும் தடைகளோ இடையூறுகளோ இல்லாத வகையில் ஏதுவான செயல் திட்டங்கள் தேவைப்படும். அவையே கமுக்கமான அல்லது மறைமுகமான செயல் திட்டங்களாகும். அனைவருக்கும் தெரிந்த அத்தனையும் திறந்த வெளிப்படையிலான செயல் திட்டங்கள் பரந்துபட்ட வெகுமக்களை ஒருங்கிணைப்பதற்கும் சனநாயக பண்புக்கூறுகளை செழுமைப்படுத்துவதற்கும் ஏதுவாக அமையும் என்றாலும் அவை லகுவான முறையில் எதிர்ப்பு மற்றும் தடைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கலாம். அதாவது எதிரிகளை எளிதில் ஒருங்கிணைக்கவும் வரையறுக்கப்பட்ட செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவோரை சிதறடிக்குமான வாய்ப்புகளுக்கும் வழிவகுக்கலாம். நோக்கங்களும் குறிக்கோள்களும் அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான செயல் உத்திகளும் செயல் தந்திரங்களும் அடைய வேண்டிய இலக்குகளும் எவையென வெளிப்படையான செயல் திட்டங்களாக அறிவிக்கும் நிலையில் அவற்றுக்கு எதிராகவும் ஆதரவாகவும் செயல்படும் சக்திகளுக்கு லகுவான ஏதுவான சூழல்கள் மற்றும் வாய்ப்புகள் இயல்பாகவே அமையும். குறிப்பாக தோழமை அல்லது ஆதரவு சக்திகளின் வெளிப்படையான தீவிரமான செயற்பாடுகள் பகை சக்திகளின் எதிர்ப்பை தூண்டும் நிலையை உருவாக்கலாம். அதாவது வெளிப்படையான செயல் திட்டங்களால் உந்தப்படுகிற ஆதரவு சக்திகளின் வெளிப்படையான நடவடிக்கைகள் சில வேளைகளில் எதிர்ப்பு மற்றும் இடையூறுகளுக்கு எதிரான சதி வேலைகளுக்கு இடமளிப்பவையாகவும் அமையும்.
எனவே ஆதரவு சக்திகளுக்கும் அறிவிக்கப்படாத வகையில், அமைப்பை சார்ந்தோர் அனைவரும் அறிந்து கொள்ள இயலாத வகையில், குறிப்பிட்ட ஒரு சிறிய வட்டத்திற்குட்பட்ட அளவில் மட்டுமே அறியப்படும் வகையில் மறைமுகமான செயல் திட்டங்களை வகுக்க வேண்டியது இருக்கும். சதி வேலைகளை திட்டமிடுவதற்குரிய வாய்ப்பை எதிரிகளுக்கு வழங்காமல் செயல்படுவதற்கான தந்திர நடவடிக்கைகள்தான் இத்தகைய மறைமுக செயல் திட்டங்களாகும். எதிர்ப்பே இல்லாமல், தடைகளே இல்லாமல், எதிரிகளின் சதிகளை எதிர்கொள்ளாமல் எந்த ஒன்றையும் செயற்படுத்தவே இயலாது. எனினும் எதிர்ப்புகளுக்கான வாய்ப்புகளை உருவாக்காமலும், எதிர்ப்பின் அளவை மற்றும் வலுவை பெருக்க விடாமலும், அல்லது எதிர்ப்பின் வீரியத்தை நீர்த்து போகும் வகையிலும் செயல் தந்திரங்கள் உள்ளடங்கிய வெளிப்படையாய் அறிவிக்கப்படாத வேலை திட்டங்களை வகுக்க வேண்டியது முதன்மையான தேவையாகும். எதிரிகளின் சதிவலைக்குள் சிக்கிக்கொள்ளாமல் மிகுந்த முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய செயல் திட்டங்களை வகுப்பதைப் போலவே எதிரிகளை அல்லது எதிரிகளுக்கு உடந்தையாயிருந்து மறைமுகமாய் துணை போகும் சக்திகளை அவர்தம் சதிகளை முறியடிப்பதற்கான செயல் திட்டங்களையும் வகுப்பதன் மூலமே அடைய வேண்டிய இறுதி இலக்கை எட்ட முடியும். அதாவது எதிரிகளின் சூது சூழ்ச்சி போன்ற சதிகளை வீழ்த்துவதற்கான இத்தகு செயல் திட்டங்களும் மறைமுக செயல் திட்டங்களே ஆகும். இவற்றை எதிரிகளுக்கு எதிரான சதி திட்டங்கள் என்றும் புரிந்து கொள்ளலாம். ஒரு வகையில் வரையறுக்கப்பட்ட நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு, உச்ச நிலையிலான இலக்கை சென்றடைவதற்கு எதிரிகளுக்கு எதிராக கையாள வேண்டிய தற்காப்பு நடவடிக்கைகள் என்றும் இதனை அறிந்து கொள்ளலாம். கொள்கை கோட்பாடுகள் நீர்த்து போகவோ திரிந்து போகவோ அல்லது முற்றிலும் சிதைந்து போகவோ செய்யும் வகையில் எதிரிகள் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு அல்லது விரிக்கும் சதிவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் அவற்றை பாதுகாப்பதற்கான செயல்தந்திர நடவடிக்கைகளை கொண்டதே அத்தகைய தற்காப்பு நடவடிக்கைகள் எனலாம். கொள்கை கோட்பாடுகளை பாதுகாப்பது மட்டுமின்றி அவற்றை பரப்புவது மற்றும் நடைமுறைப்படுத்துவதற்குரிய செயற்களத்தையும் செயற்பாட்டாளர்களையும் தொடர்புடைய வெகுமக்களையும் நிறைவேற்ற வேண்டிய நோக்கங்கள் மற்றும் குறிக்கோள்களையும் இன்னும் இவை போன்ற நடவடிக்கைகளையும் எதிரிகளின் அல்லது எதிரிகளுக்கு துணை போகும் சக்திகளின் பாழ் செய்யும் சதி முயற்சிகளிலிருந்து பாதுகாத்திட வேண்டும். அதற்கான கமுக்க நடவடிக்கைகள்தாம் தற்காப்பு நடவடிக்கைகள் அல்லது மறைமுக செயல் திட்டங்கள் என்பனவாகும். பகைவர்களின் தாக்குதல்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளாக எதிரிகள் அறிந்து கொள்ளும் வகையிலோ எதிரிகளை உசுப்பிவிடும் வகையிலோ வெளிப்படையாகவும் தம்பட்டமடிப்பதாகவும் இல்லாமல் எதிரிகளுக்கு தொடர்பில்லாத ஒரு திசை நோக்கி அல்லது ஓர் இலக்கை நோக்கி செயல்படுவதைப் போன்ற களப்பணிகளை மேற்கொள்ளுதல் வேண்டும்.
பகைவர்கள் அணிதிரள்வதற்கோ திட்டமிடுவதற்கோ வாய்ப்பளிக்காமல் முன்னெச்சரிக்கையாக தடுப்பது என்பது ஒரு வகை தற்காப்பு நடவடிக்கையாகும். அதே வேளையில் அவர்கள் அணிதிரளும் வாய்ப்பையும் சதித்திட்டங்களை தீட்டுகிற வாய்ப்பையும் பெற்றுவிட்டார்கள் என்றால் அத்தகைய அணிதிரட்சி மற்றும் சதி முயற்சிகளை முறியடிப்பதற்கு உரிய அல்லது அவற்றை முற்றிலும் சிதைக்கக்கூடிய வகையில் பகை மீது பாயும் நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் ஒரு வகை தற்காப்பு நடவடிக்கையே ஆகும். அதாவது பதுங்குவதும் பாய்வதும் தற்காப்பு நடவடிக்கைகள் என்னும் மறைமுக செயல் திட்டங்களின் செயல் தந்திரங்களே ஆகும். பாய்வதற்காக பதுங்குவதுதான் மறைமுக செயல் திட்டமாக அமையும். பாய்வதற்கு இயலாது என்கிற நிலையில் பதுங்குவது என்பது ஒரு தற்காப்பு செயலாகுமே தவிர ஒரு செயல் திட்டமாகாது. பதுங்குவதானாலும் பாய்வதானாலும் அவற்றை ஏற்றுக்கொண்ட கொள்கை கோட்பாடு மற்றும் இலக்கு ஆகியவற்றோடு தொடர்புடையவையாக இருக்கும்போதுதான் அவற்றுக்கான திட்டமிடுதல்கள் செயல் திட்டங்களாக அடையாளம் பெறும். குறிப்பாக தடுப்பு மற்றும் தாக்குதல் என்னும் தற்காப்பு நடவடிக்கைகள் மறைமுக செயல் திட்டங்களாக அறியப்படும். இத்தகு செயல் திட்டங்களை வரையறுப்பதற்கு தன் வழி மற்றும் மாற்றான் வழி ஆகியவற்றை மதிப்பீடு செய்வதும் கணக்கில் கொள்வதும் மிகவும் இன்றியமையாதவையாகும். தம் வலிமையை மதிப்பீடு செய்வதும் தமக்கெதிரான பகைமை சக்திகளின் வலிமையை மதிப்பீடு செய்வதும் அவற்றை ஒப்பீடு செய்வதும் அவற்றிலிருந்து பகையின் வலிமையை வெல்வதற்கு ஏற்ற வகையில் தமது வலிமையை பெருக்குவதும் முதன்மையான தேவைகளாகும். மாற்றான் வலிமைக்கு இணையாகவோ அதற்கு மேலாகவோ தம் வலிமையை பெருக்காமல் பகைமைக்கு எதிராக பாய்வதோ அல்லது பாய்வதற்கு திட்டமிடுவதோ வீழ்ச்சியை நோக்கி அல்லது சிதைவை நோக்கி இட்டு செல்லும். ஆள் வலிமை, பொருள் வலிமை, கருத்து வலிமை, கருவி வலிமை மற்றும் செயல் வலிமை போன்ற அனைத்து வகை வலிமைகளையும் இருதரப்பிலும் இயன்ற அளவில் சரியாக மதிப்பீடு செய்வதும் ஒப்பீடு செய்வதும் அவற்றிலிருந்து நிறைகுறைகளை அறிவதும் தான் வெற்றிகரமான செயல் திட்டங்களை, குறிப்பாக மறைமுக செயல் திட்டங்களை வரையறுக்க ஏதுவாக இருக்கும். தன் வலிமையினையும் பகை வலிமையினையும் அறிந்து கொள்வது எவ்வாறு இன்றியமையாததோ அதைவிடவும் தமது வலிமையின் முழு பரிமாணத்தையும் வெளிப்படுத்தாமல் கமுக்கமான வகையில் பாதுகாப்பதும் இன்றியமையாததாகும். அதாவது திட்டமிடுவோருக்கு தெரிந்திருக்கும் தம் வலிமை பற்றிய விவரங்கள் எதுவும் எதிரிகளுக்கு தெரியாமல் பாதுகாத்தல் வேண்டும். மேலும் ஒருமித்த கருத்துள்ள ஒரே அமைப்பில் உள்ள அத்தனை பேரும் அறிந்ததாகவோ அறியக்கூடியதாகவோ தம் வலிமை என்பது இருத்தல் கூடாது. திட்டமிடும் வட்டத்திற்குள் மட்டும் இத்தகு தம் வலிமை வெளிப்படையானதாக இருத்தல் வேண்டும்.
ஒரே தளத்தில், ஒரே களத்தில், ஒரே கருத்தில், ஒரே நோக்கில் ஒருங்கிணைந்து செயல்படும் அனைவரும் அறிந்து கொள்ளக்கூடியதாக தம் வலிமை என்பது இருக்குமேயானால் அது பகை முகாமுக்கும் வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டதாகவே இருக்கும். ஆகவே திட்டமிடுவோர் என்னும் மிக குறுகிய வட்டத்திற்குள் மட்டுமே அது கமுக்கமானதாக இருத்தல் வேண்டும். இத்தகைய கமுக்கமான அல்லது ஒளிவு மறைமான நடவடிக்கைகள் சனநாயகத்திற்கு புறம்பானவை என்று கருதுவது கூடாது. மாறாக மக்கள் நலன்கள், அமைப்பு நலன்கள், கொள்கை கோட்பாடு நலன்கள் போன்றவற்றை பாதுகாப்பதற்கான கமுக்கங்களை பாதுகாத்திடும் சனநாயகமாக கருதிட வேண்டும். அதாவது சனநாயகத்திற்கான கமுக்கங்களை பாதுகாப்பதும் சனநாயகத்தை பாதுகாப்பதே ஆகும். சனநாயகத்தை பாதுகாப்பதில் வெளிப்படை செயல் திட்டங்கள் மட்டுமின்றி மறைமுக செயல் திட்டங்களும் இன்றியமையாத பங்கை வகிக்கும் மகத்தான ஆற்றலை பெற்றுள்ளன. அதாவது மறைமுக செயல் திட்டங்கள் சனநாயகத்தின் பாதுகாப்பு அரண்களாக இயங்கும் வல்லமை கொண்டவையே ஆகும். ஆகவே அமைப்பாதல் நடவடிக்கையில் மறைமுக செயல் திட்டங்கள் எவ்வகையிலும் தவிர்க்க இயலாதவையாக அமையும். தன் வழி மாற்றான் வழி மதிப்பிடல் வேண்டும். சதிகளை தகர்த்திட கமுக்கமாய் திட்டமிடல் வேண்டும். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.